Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜூன் மாதம் தொழிலாளர் ஒப்பந்த முறையில் வீடு கட்ட சதுரடி எவ்வளவு, அதாவது லேபர் கான்ட்ராக்ட் முறையில் வீடு கட்ட சதுரடி எவ்வளவு என்று பார்க்கலாம். அதாவது சிவில் ஒர்க் வேலைகள் செய்ய எவ்வளவு, பிளம்பிங் வேலைகள் செய்ய எவ்வளவு, எலக்ட்ரிக்கல் வேலைகள் செய்ய எவ்வளவு, பெயிண்டிங் வேலைகள், கார்பெண்டர் வேலை செய்ய, டைல்ஸ் பதிக்க என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல சிவில் ஒர்க், அதாவது கொத்தனார் வேலை, சென்ட்ரிங் செய்தல், கம்பி கட்டுதல் போன்ற வேலைகள் செய்ய லேபர் கான்ட்ராக்டில் இரண்டு விதமாக இருக்குது. ஒன்று ஸ்கொயர் ஃபீட் ரேட், இன்னொன்று வேலைகளின் அடிப்படையில் தனித்தனி ரேட். ஸ்கொயர் ஃபீட் ரேட்னா உங்கள் வீட்டின் மொத்த அளவு ஆயிரம் சதுரடி என்றால் ஒரு சதுரடி இவ்வளவு என்று பேசி வேலை செய்து, அதாவது ஒரு சதுரடிக்கு முன்னூற்றி எண்பது ரூபாய் முதல் நானூற்றி எண்பது ரூபாய் வரை செய்கிறாங்க. ஓட்டு வீடு, சீட்டு வீடு, தார்சு வீடு, குடோன், காம்ப்ளெக்ஸ், ஹாலோ பிளாக் அல்லது சாலிட் பிளாக் பயன்படுத்தி கட்டும் வீடு, செங்கல் அல்லது ஃப்ளையாஸ் பயன்படுத்தி கட்டும் வீடு என்று நாம் எந்த மாதிரியான வீடு கட்டப்போகிறோம் என்பதை பொறுத்து இந்த ரேட் மாறுபடும். காங்கிரீட் வீடுகள் கட்டும்போது பொதுவாக நானூற்றி இருபது முதல் நானூற்றி ஐம்பது வரை செய்கிறாங்க. இந்த சதுரடி ரேட் என்பது நாம் கட்டும் வீட்டிற்கு மட்டும். இது போக காம்பவுண்ட் வேலைகள், septic tank, underground water tank வேலைகள், வீட்டின் முகப்பு எலிவேஷன், மாடி படிக்கட்டு, கைப்புடி சுவர், மொட்டை மாடி தளம், மழைநீர் சேகரிப்பு அமைப்பு, வீட்டிற்கும் காம்பவுண்டிற்கும் இடையே உள்ள இடத்தை மேடை மண் நிரப்பி பிளம்பிங் லைன்களுக்கு மேன்ஹோல் கட்டி ஒன்றரை ஜல்லி காங்கிரீட் போட்டு தளம் வைக்க என்று இந்த அனைத்து வேலைகளுக்கும் தனியாக பணம் கொடுக்க வேண்டியது வரும். முக்கியமாக எந்த ரேட்டில் செய்கிறாங்க, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன என்று கேட்டு தெரிந்து கொண்டு வேலையை கொடுப்பது முக்கியம். அதாவது அவர்கள் பேசும் ரேட்டில் எந்தெந்த வேலைகள் சேரும், எந்தெந்த வேலைகள் சேராது, அப்படி சேராத வேலைகளுக்கு என்ன ரேட் என்று கேட்டு தெரிந்து கொண்டு வேலையை ஒப்படைப்பது நல்லது. இது எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், பெயிண்டிங் என்று அனைத்து வேலைகளுக்கும் பொருந்தும். சிவில் ஒர்க்கில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகளுக்கு எவ்வளவு ரேட் என்று அடுத்து நான் சொல்ல போகிற ரேட்டை வச்சு எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வேலைகளின் அடிப்படையில் எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு ரேட் என்று பார்க்கலாம். அதாவது வீடு கட்ட, காம்பவுண்ட் கட்ட, பாத்ரூம் கட்ட என்று எல்லா விதமான வேலைகளுக்கும் இது பொருந்தும். அஸ்திவாரம் எடுக்க, கருங்கல் கட்ட, செங்கல் கட்ட, காலம் போஸ்ட் கம்பி கட்டி காங்கிரீட் போட, சுவர் பூச என்று பல வேலைகள் இருக்கு. எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு ரேட் என்று இப்பொழுது பார்க்கலாம். முதல்ல வீடு கட்டும் இடத்தை சுத்தம் செய்து மார்க்கிங் செய்ய கூலி அடிப்படையில் தான் பணம் கொடுக்கணும். இதற்கெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட் இல்லை.
அடுத்து அஸ்திவாரம் குழி எடுக்க ஒரு கனஅடி ஒரு சிஎஃப்டிக்கு பன்னெண்டு ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை செய்கிறாங்க. இந்த கன அடினா என்ன, சதுரடினா என்ன, நீள அடினா என்ன என்று தெரியாதவர்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்கு என்று தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த அஸ்திவாரம் தோண்டும் ரேட் என்பது குழியின் ஆழத்திற்கேற்ப ரேட் மாறுபடும். காலம் போஸ்ட் குழி எடுக்க ஒரு சிஎஃப்டி ஒரு கனஅடிக்கு பதினாறு ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை செய்கிறாங்க. அடுத்து septic tank, underground water tank அமைக்க குழி எடுக்க ஒரு கன அடிக்கு பதிமூணு ரூபாய் முதல் பதினாறு ரூபாய் வரை செய்கிறாங்க. அடுத்து கருங்கல் கட்ட ஒரு கன அடிக்கு இருபத்தி எட்டு ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை செய்கிறாங்க. செங்கல் மற்றும் ஃப்ளையாஸ் கட்ட ஒரு சதுரடிக்கு முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை செய்கிறாங்க. நான்கு இன்ச் சுவர், ஒன்பது இன்ச் சுவர், ஜன்னல் மற்றும் டோர் ஓப்பன் கழித்தல் மற்றும் கழிக்காமல் என்பதை பொறுத்து இந்த ரேட் மாறுபடும். வீட்டிற்கு பரப்பு காங்கிரீட் போட சென்ட்ரிங் அடித்து கம்பி கட்டி காங்கிரீட் போட ஒரு ஸ்கொயர் ஃபீட் எழுபது ரூபாய் முதல் செய்கிறாங்க. One way slab, two way slab, sheet jack span centering, பலகை சென்ட்ரிங் என்று வேலைக்கேற்ப ரேட் மாறுபடும். நாம் பயன்படுத்தும் கம்பியினுடைய சைஸ் இதை பொறுத்தும் ரேட் மாறுபடும். வீட்டின் பூச்சு வேலைகள் செய்ய ஒரு சதுரடிக்கு இருபத்தி இரண்டு ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய் வரை செய்கிறாங்க. வீட்டின் உள்பூச்சு, வெளிப்பூச்சு, சீலிங் பூச்சு, பீம் மற்றும் லாப்ட் பூச்சு, தளம் வைக்க என்று வேலைகளுக்கு தகுந்தவாறு ரேட் மாறுபடும். ஹாலோ பிளாக் கட்ட ஒரு சதுரடிக்கு இருபத்தி இரண்டு ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை செய்கிறாங்க. நான்கு இன்ச், ஆறு இன்ச், எட்டு inch solid block, hollow block இதை பொறுத்து ரேட் மாறுபடும். வீடியோவினுடைய லென்த் அதிகமாகிவிடும் என்பதற்காக சுருக்கமாக சொல்கிறேன். விரிவாக வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா அதற்கென்றே தனியாக ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். கேட் வைக்க நான்கு அடி கேட்னா மூவாயிரத்தி ஐநூறு முதல் வாங்குறாங்க. எட்டு அடி கேட்னா ஐயாயிரம் முதல் வாங்குறாங்க. நான் சொன்ன வேலைகள் பத்து சதவிகிதம் தான், இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்த பாகம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பதிவு செய்யப்படும். இப்பொழுது எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய எந்தெந்த வேலைக்கு என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம். எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்றால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருபத்தி ஏழு ரூபாய் முதல் முப்பத்தி ஏழு ரூபாய் வரை செய்கிறாங்க. பாயிண்ட் ரேட்டுன்னு பார்த்தா லைட் பாயிண்ட் ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி பத்து வரையும், கேட் லைட் பாயிண்ட்டுக்கு இருநூற்றி எண்பது முதல் முந்நூற்றி எழுபது வரையும், டூ வே பாயிண்ட் ஒரு பாயிண்டிற்கு இருநூற்றி முப்பது முதல் இருநூற்றி எண்பது வரை செய்கிறாங்க. ஃபேன் பாயிண்டிற்கு இருநூறு முதல் இருநூற்றி முப்பது வரையும், ஏசி சர்க்கியூட் மற்றும் பாயிண்டிற்கு ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரையும், யூபிஎஸ் சர்க்கியூட்டிற்கு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி நூறு வரையும், டிவி பாயிண்டிற்கு நூற்றி எழுபது முதல் நூற்றி தொண்ணூறு வரையும், ஹோம் தியேட்டர் ஆயிரத்தி நானூறு முதல் இரண்டாயிரம் வரையும் செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து பிளம்பிங் வேலைகள் செய்ய ஸ்கொயர் ஃபீட் ரேட் அடிப்படையில் செய்தால் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஆறு ரூபாய் வரை செய்கிறாங்க. மற்றும் பிவிசி, யூபிவிசி, சிபிவிசி பைப் ஒன்றரை இன்ச் பைப் வரை ஃபிட்டிங் செய்ய ஒரு அடிக்கு பதினெட்டு ரூபாய் முதல் முப்பத்தி எட்டு ரூபாய் வரை செய்கிறாங்க. நான்கு இன்ச் வரை ஃபிட்டிங் செய்ய இருபத்தி மூணு ரூபாய் முதல் நாற்பத்தி ஏழு ரூபாய் வரை செய்கிறாங்க. வாஷ் பேசின் ஃபிட்டிங் செய்ய ஆறுநூறு முதல் செய்கிறாங்க. Three in one shower fitting செய்ய நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை செய்கிறாங்க. டேப் ஃபிட்டிங் செய்ய நூறு முதல் செய்கிறாங்க. போர் மோட்டார் ஃபிட்டிங் செய்ய இரண்டாயிரத்தி எட்நூறு முதல் மூவாயிரத்தி எட்நூறு வரை செய்கிறாங்க. வாட்டர் டேங்க் தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி இரநூறு வரை செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்து பெயிண்ட் வேலைகள் செய்ய சதுரடிக்கு ஐம்பது ரூபாய் முதல் அறுபத்தி ஐந்து ரூபாய் வரை செய்கிறாங்க. தனித்தனி வேலைகளுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு பார்த்தா வீட்டிற்கு உள்ளே ஒயிட் வாஷ் செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா முதல் செய்கிறாங்க ஒரு கோட்டிற்கு. பட்டி பார்க்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா முதல் செய்கிறாங்க ஒரு கோட்டிற்கு. உப்பு காகிதம் வைத்து சுவற்றை தேய்க்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா முதல் செய்கிறாங்க. ஒரு கோட் பிரைமர் அடிக்க ஒரு ரூபாய் ஐம்பது பைசா முதல் செய்கிறாங்க. இரண்டு கோட் எமல்சன் அடிக்க மூணு ரூபாய் முதல் செய்கிறாங்க. வீட்டிற்கு வெளியே ஒரு கோட் ஒயிட் வாஷ் செய்ய இரண்டு ரூபாய் முதல் செய்கிறாங்க. ஒரு கோட் பிரைமர் அடிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஏழு ரூபாய் முதல் செய்கிறாங்க. இரண்டு கோட் எமல்சன் அடிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் பதினைந்து ரூபாய் முதல் செய்கிறாங்க. கிரில் பெயிண்ட் அடிக்க ஒரு கோட் பிரைமர் இரண்டு கோட் பெயிண்ட் அடிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் செய்கிறாங்க. ஜன்னல் ஒரு கோட் பிரைமர் இரண்டு கோட் பெயிண்ட் அடிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் முப்பத்தி ஐந்து ரூபாய் முதல் செய்கிறாங்க. கதவு பாலிஷ் செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் நூறு ரூபாய் முதல் செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்து ஹுட் ஒர்க் ஒரு ஸ்கொயர் ஃபீட் நூற்றி நாற்பது ரூபாய் முதல் செய்கிறாங்க. அதாவது மூணுக்கு நாலு ஜன்னல் என்றால் பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட், ஏழுக்கு மூணு நிலை என்றால் இருபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட். ஜன்னல் மற்றும் நிலை அதனுடைய சைஸ் மற்றும் டிசைன் இதை பொறுத்து இந்த ரேட் மாறுபடும். அடுத்து டைல்ஸ் பதிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் வால் டைல்ஸ் பதிக்க பதினெட்டு ரூபாய் முதல் செய்கிறாங்க.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளோர் டைல்ஸ் பதிக்க பதினாறு ரூபாய் முதல் செய்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் கிரானைட் பதிக்க இருபத்தி இரண்டு ரூபாய் முதல் செய்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். வீடியோ லென்த் அதிகமாக கூடாது என்பதற்காக முடிந்த அளவிற்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். விரிவான விளக்கத்துடன் வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்க. Civil work, electrical work, plumbing work, tiles work, painting work, wood work என்று ஒவ்வொரு வேலைகளுக்கும் தனித்தனியாக வீடு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகட்டும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.